ஓம் நமச்சிவாய. முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் பாதம் தொட்டு, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் பாதம் தொட்டு, எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருநாதரின் பாதம் தொட்டு இந்த சிற்றுரையை நான் துவக்குகிறேன். அதாவது இது எது வித சம்பந்தமான சேனல்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் சம்பந்தமான சேனல். இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகளை அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்பவும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் என்றால் என்ன? ஜோதி ப்ளஸ் இடம் ஜோதிடம். ஜோதி என்பது ஒளி. ஒரு இருண்டு கடக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒளி வீசும் பொழுது அந்த இடம் நல்ல வெளிச்சத்தை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அதுபோல் ஒரு மனிதனின் வாழ்வில் எதிர்காலத்தை நாம் கணக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு கலைதான் ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை வைத்து ஒரு மனிதனின் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலத்தையும் நம்மால் உணர முடியும். இதில் வான் மண்டலத்தில் எண்ணற்ற கோள்கள் இருக்கின்றன. அந்த எண்ணற்ற கோள்களில் சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை மட்டுமே நாம் கணக்கில் வைத்துக் கொள்கிறோம். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, இந்த 7 கோள்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். கோள்கள் மற்றும் நட்சத்திரம் மற்றும் கிரகங்கள் என்று பல பெயர்கள் உள்ளன. இதில் சூரியன் மையமான ஒன்று, நிலையான ஒன்று. பூமியில் இருக்கும் நம் கண் பார்வைக்கு சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவது போல் ஒரு தோற்றம் அளிக்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. சூரியன் நிலையான ஒன்று. மற்ற கோள்கள் தான் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டு வருகிறது. இதன் வெளிப்பாடாக தான் இந்த வேறுபாடுகள் நம் கண்களுக்கு புலப்படுகிறது. அப்போது இதில் சூரியன், சந்திரன் என்று இவர்கள் இருவரையும் ராஜ கிரகங்கள் என்றும் மண்டல கிரகங்கள் என்றும் அழைக்கின்றன. மற்ற கிரகங்களை தாரா கிரகங்கள் என்று அழைப்பார்கள். தாரா என்பது நட்சத்திரம். இதில் 2 கிரகங்கள் விடுபட்டிருக்கும், ராகு கேது. ராகு கேதுவுக்கு இருவரும் கிரகங்கள் அல்ல, கோள்களும் அல்ல. அவர்கள் ஒரு நிழல். அதாவது மற்ற கிரகங்களில் தன்னைத்தானே சுற்றி சூரியனையும் சுற்றி வருகிறது அல்லவா, அவற்றில் வெட்டும் வெட்டுப்புள்ளியே ராகு கேது என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு அருவம் இல்லை, உருவம் இல்லை. இவர்கள் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவர்கள் இருவரையும் காட்டிலும் சக்திகள் அதிகம். ஏனென்றால் இவர்கள் இருவரையும் மறைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சக்திகள் இருக்கிறது. அதைத்தான் நாம் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று சொல்கிறோம்.
பூமியில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கிழக்கு அடிவானத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் உள்ளதோ அந்தந்த கிரகங்களின் கதிர்வீச்சுக்களும் சக்தியையும் தான் இந்த குழந்தையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களின் அனுமதி இல்லாமல் ஒரு மனிதனின் வாழ்வில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அவர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. அப்போ ஜோதிடம் என்பது உண்மையா பொய்யா என்று பல கருத்துக்கள் நம் முன் வந்து தோன்றுகிறது. அதாவது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி இன்று வரை நிலை பெற்று இருக்கிறது என்றால் அது உண்மையாக இல்லாமல் அது நிலை பெற்று இருக்காது. ஜோதிடம் என்பது சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, அது உணரக்கூடிய ஒரு விஷயம். நவகிரகங்களை நாம் உணர்வோம். உணர்ந்து நம்மளுடைய எதிர்காலத்தை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த பதிவினை நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். அடுத்தடுத்த பதிவுகள் வர இருக்கிறது. உங்களுடைய அன்பை எனக்கு அருள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.